கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதனுடைய நூற்றி ஐந்தாவது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல ஒரு வசனம் என்னவென்றால், அவருடைய வசனம் நம் கால்களுக்கு, நம் பாதைக்கு, நம்மை வாழ்க்கை பிரயாணத்திற்கு, நம்முடைய அனுதின ஜீவியத்திற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய வசனம் ஒரு முன்னோடியாய் காணப்படுகிறது. முன்னோடி என்றால் நமக்கு முன்னாக நடக்கிற விஷயம், நமக்கு முன்னாக சென்று வழி நடத்துகிற விஷயம், நம்மை முன்னாக சென்று வழியை ஆயத்த பண்ணுகிற விஷயம், அதான் முன்னோடி. நம்ம அதை பார்த்து அதற்கு கீழ்ப்படிந்து அந்த விஷயங்களை கவனித்து அதில் நடப்போம். வசனமும் இந்த நாட்களிலே நமக்கு அவ்வாறு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சிந்திக்கும் போது, ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நினைக்கும் போது அநேக நேரங்களிலே சோர்ந்து போகிறது உண்டு, அநேக நேரங்களிலே துவண்டு போகிறது உண்டு, அநேக நேரங்களிலே பலன் குன்றினவர்களா இருந்து விடுகிறது உண்டு. ஆனால் ஆண்டவருடைய வசனம் நம்முடைய பாதைக்கு தீபமா இருக்கிறது. பாதைக்கு தீபம் என்றால் தீபம் இல்லாத ஒரு பாதை, அதாவது வெளிச்சம் இல்லாத ஒரு பாதை அந்தகாரம் நிறைந்ததா இருக்கும். அடுத்த அடிச்சுவடு எங்கே வைக்கிறது என்று தெரியாத வண்ணம் அடுத்த அடிச்சுவடு பாதுகாப்பா இருக்குமா, அடுத்த முயற்சி பாதுகாப்பாக வெற்றியாய் முடியுமா என்று தெரியாத ஒரு அடிச்சுவடாய் இருக்கிற இடத்துல ஆண்டவருடைய வசனம் நமக்கு தீபமாய் இருக்குமே. ஆனால் நாம முன்னேறி செல்லுகிற இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, உலகத்தின் வாழ்க்கை, நம்ம கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தருடைய பிரகாசம், கர்த்தருடைய வசனம் நம்ம கூட இருக்குமே. ஆனால் நம்ம எதை நினைச்சும் கலங்க வேண்டியது இல்லை. ஆமே. வசனம் அதான் சொல்லுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம். தீபம் என்ன? வெளிச்சம், அதாவது பாதை தெளிவா இருக்குது என்று நமக்கு காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் வெளிச்சம் ஆண்டுடைய வசனம். ஆமேன். என்னுடைய சமூகம் உனக்கு முன்னாக செல்லுகிறது என்று வசனம் சொல்லுகிறது. பின்ன ஏன் நீங்கள் கவலைப்பட வேண்டும்? என்னுடைய வாழ்க்கை பிரயாணத்திலே எனக்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வசனம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு வழியை செவைப்படுத்துவார், அவர் எனக்கு பாதையை ஆயத்தப்படுத்துவார் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமே. ஆனால் ஏன் பதற வேண்டும், ஏன் கலங்க வேண்டும்? வசனம் சொல்லுது, என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. ஆமே. தீபம் வெளிச்சத்தை தரும், நாம போக வேண்டிய வழியை காமிச்சு தரும், நம்ம செய்ய வேண்டியதை காமிச்சு தரும், நம்ம எங்க போகணும்னு நமக்கு பிரகாசமாய் இருக்கும்.
கவலைப்பட வேண்டியதில்லை, திகைத்து போக வேண்டியதில்லை. எங்கு செல்ல வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதிலே கையிட்டு செய்ய வேண்டும் என்று கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வழியை உண்டு பண்ணும். அந்த வழியிலே ஒரு வெளிச்சமாக இருக்கும். அதிலே நம்மை நடத்தி கொண்டு போகும். கவலைப்படாதிருங்கள். உங்களை நடத்தி கொண்டு போக உங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாக ஆண்டவருடைய வசனம் இருந்து கொண்டிருக்கிறது. உற்சாகத்தோடு தைரியத்தோடு இந்த நாளில் எழும்பி புறப்படுவோம். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாய் பாதையை திறந்து உங்களை அதன் வழியாய் அற்புதமாய் நடத்தி கொண்டு போவார். ஆமென்.